அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனதருமை நண்பர், நாங்கள் அன்போடு டாக்டர் பாலாசாப் என்று அழைக்கின்ற இலக்கிய நண்பர், பன்முக திறமையாளர், பண்பாளர் டாக்டர் பாலசாண்டில்யன் அவர்கள் அற்புதமான ஒரு நூலினை படைத்திருக்கின்றார்கள். மழை வரும் அறிகுறி. சிறப்பை பாருங்கள். புத்தகத்தின் முகப்பு அட்டையே அற்புதமான ஒரு குடை தலைகீழாக இருக்கிறது. இது பற்றிய கவிதை உள்ளே இருக்கிறது. பலத்த காற்று மழையுடன் வீசினால் குடை திரும்பும். வெகு அழகாக படமாக போட்டிருக்கின்றார்கள். ஒரு சில வார்த்தைகள் மட்டும் இதில் ஏராளமான கவிதைகள் அர்த்த புஷ்டியுடன் உள்ளன. ஒன்றிரண்டு மட்டும் சொல்கின்றேன் பாருங்கள். பேசாமல் போகிறார் வியாபாரி, வழி நெடுக கடன். என்ன அழகான ஒரு யதார்த்த நிலை பாருங்கள். கற்பனை கற்பனை மட்டுமே சொல்வதா கவிதை அல்ல, ஒரு யதார்த்த நிலை. வியாபாரி என்றால், அதுவும் தெருவிலே போகின்ற வியாபாரி என்றால் குரல் கொடுத்து கொண்டே செல்ல வேண்டும். அப்போதுதானே அவனுக்கு வியாபாரமாகும். மௌனமாக செல்கின்றான் வியாபாரி. ஏன்? அடுத்து காரணம் சொல்கின்றார், வழி நெடுக கடன். இன்னும் ஒரு யதார்த்தமான கவிதை பாருங்கள், சிறப்பு. இன்னொன்று பாருங்கள். ஆற்று வெள்ளத்தில் கரை ஒதுங்கியது கிராமம். தற்போதைய நிலை அதுதானே. என்ன அழகாக சொல்கின்றார் பாருங்கள். ஒரு கவிஞன் என்பவன் கற்பனை குதிரையிலே மட்டும் பயணிப்பவன் அல்ல. நிகழ்கின்ற நிகழ்வுகளை சொல்ல வேண்டும், உண்மையை சொல்ல வேண்டும், உரக்கச் சொல்ல வேண்டும், உரைக்கும்படியாக சொல்ல வேண்டும். அவன்தான் கவிஞன். அந்த வகையிலே இன்றைக்கு ஆறு, குளம், ஏரி என்று அத்தனையும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் கிராமம் கரை ஒதுங்கத்தானே செய்யும். என்ன அழகாக சொல்லியுள்ளார், பாராட்டுகள். இன்னொன்று, காஞ்சி மகா சுவாமிகளை பற்றி. அந்த நடமாடும் தெய்வம் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்தோம் என்பதே நமக்கு பெருமை. அது இறை அருள். அந்த மகா சுவாமிகளை பற்றி ஒரு அற்புதமான கவிதை எழுதியிருக்கின்றார்கள். இரண்டு வரிகளை மட்டும் சொல்கின்றேன் பாருங்கள். இருள் நீக்கி பயம் போக்க வந்த இறைவா உன் தாழ் போற்று. என்ன அழகாக சொல்கின்றார். தேவாரம் திருவாசகம் படித்ததெல்லாம் இந்த இரண்டு வரியிலே வந்து விட்டது. அடுத்து, குருவே நடமாடும் தெய்வமே, நடராசன் வடிவமே, என்ன அழகாக சொல்லுகிறார். அந்த சிவபெருமானின் அவதாரம் தானே காஞ்சி மகா சுவாமிகள். இப்படி அனைத்தையும் பெரிய பெரிய செய்திகளை எல்லாம் எளிய வார்த்தையில் சொல்வதுதான் ஒரு கவிஞனின் தனிப்பெரும் சிறப்பாகும். அந்த வகையிலே எங்கள் அருமை நண்பர் டாக்டர் பாலாசாப் மிகச் சிறப்பாக இந்த கவிதை நூலை யாத்துள்ளார்கள். இதன் முழுவதையும் படித்து பார்த்தால் பாலா அவர்களின் பெருமை தெரிய வரும், சிறப்புகள் புரிய வரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அன்பு வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.